வணக்கம், உங்கள் mayan senthil kumar. தங்க தாரகை தேவதை வந்து உள்ளே வந்துட்டாலே போதும், பணம் பெருப்பதற்கான ஒரு முக்கியமான விஷயம். நில கதவுலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கெல்லாம் மஞ்சள் கலர் அழகாக அப்படி பூசுவாங்க. இப்போலாம் யாரும் பூசுறதில்ல. இன்றைக்கி வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் உள்ளவங்களாம் அதை வருத்தப்பட வேண்டாம். சும்மா மஞ்சள் ஒரு கோடு போட்டாலும் சரி, இல்லைன்னா மகா இலை, அதாவது மா இலையில மஞ்சள், அதாவது மஞ்சள் வைக்கணும். அதுக்கப்புறம் அதாவது பச்சை கற்பூரம், ஓகேங்களா? பச்சை கற்பூரம் வைக்க போகிறோம். மா இலை, மஞ்சள், பச்சை கற்பூரம், அவ்வளோதான் வைக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு கதவை திறந்துக்கணும் ஃபுல்லாக. கொல்லை பக்கம் சாத்திடுங்க, இல்லைனாலும் விட்டுடுங்க. ஸோ கதவு இல்லைன்னா விட்டுருங்க, ஆனால் கதவு இருந்துச்சுன்னா சாத்திடணும். ஸோ பார்த்தீங்கன்னா அழகாக ஃபுல்லாக தேனும் குளிச்சுட்டு காலையில் இதுமாதிரி மா இலை, ஒருவேளை உங்களுக்கு மா இலை கிடைக்கலன்னா வெற்றிலை வைக்கலாம், வெத்தலை வைக்கலாம், வெற்றியை தரும். அதில் வந்து மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இப்போ ஏற்ற வேண்டியது அவ்வளோதான். பாருங்கள், எவ்வளோ ஜெகஜோதியாக நம்மளுடைய தலைவாசல் தான் பார்த்தீங்கன்னா தலையெழுத்தே மாற்றும், ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சுனாக்கா உங்களுக்கு இதுமாதிரி விளக்கேற்றிக்கோங்க. இப்படி மா இலை எரிஞ்ச பிறகு இந்த மா இலை எரிஞ்ச மஞ்சள் அதை அப்படியே கொண்டு போய் கால்படாத இடத்துல நம்ம தூரம் போட்டால் போதும். கால்படாத இடம்னா பார்த்தீங்கன்னா மரம், செடி, கவிதை இப்படி இருக்கிற இடத்துல தான். ஸோ இது மட்டும் இருந்தாலே போதுமான விஷயம் தான். இதை வந்து முடிஞ்ச பிறகு என்ன பண்ணலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. இதை அப்படியே கொண்டு போய் நீங்கள் மரச்செடிகளில் இருக்கிற இடத்துல போட்டால் போதும், கால்படாத இடம்.